அல் ஷிஃபா மருத்துவமனைக்கு கீழ் ஹமாஸின் சுரங்கம் இல்லை, இஸ்ரேல் சொன்ன பொய்! அம்பலப்படுத்திய சிஎன்என். காசாவில் உள்ள பல்வேறு மருத்துவமனைகள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி ஆயிரக்கணக்கானோரை கொன்றுள்ளது. இது சர்வதேச போர் விதிகளை மீறிய செயல் என்றும் போர்க்குற்றம் என்றும் உலகின் பல நாடுகளின் தலைவர்கள் கண்டித்து வருகின்றனர். இதனால் இஸ்ரேல் மீது போர்க்குற்ற வழக்குகள் சர்வதேச நீதிமன்றத்தில் பதிவாகி வருகின்றன. இந்நிலையில் மருத்துவமனைகள் மீதான தனது தாக்குதலை நியாயப்படுத்துவதற்காக இஸ்ரேல் யுக்தியை கையில் எடுத்தது. அதாவது மருத்துவமனைகளை ஹமாஸ் தனது இராணுவ நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்துவதாகவும், குறிப்பாக அல் ஷிஃபா மருத்துவமனைக்கு கீழ் ஹமாஸின் தலைமைச் செயலகம் செயல்பட்டு வருவதாகவும் பகீர் புகாரை கிளப்பியது. மேலும் கிராபிக்ஸ் வீடியோ ஒன்றையும் வெளியிட்டது. இது சிறு பிள்ளைத்தனமான குற்றச்சாட்டு என்றும் இஸ்ரேல் வெளியிட்டுள்ள ஆதாரம் அதைவிட சில்லறைத்தனமானது என காசா சுகாதாரத்துறை கண்டித்தது. இந்நிலையில் கடந்த ஒரு வாரமாக அல் ஷிஃபா மருத்துவமனையை முற்றுகையிட்டிருந்த இஸ்ரேல் புதன்கிழமை காலை அங்கு நுழைந்தது. இதனால் மருத்துவர்கள், செவிலியர்கள், நிவாரண பணியாளர்கள், நோயாளிகள், தஞ்சமடைந்துள்ள மக்கள் என பல தரப்பினரும் கடும் அதிர்ச்சி அடைந்தனர். இஸ்ரேல் மீண்டும் போர்க்குற்றத்தில் ஈடுபடுவதாக உலக நாடுகளும் கண்டித்துள்ளன. இந்நிலையில் அல் ஷிஃபா மருத்துவமனையின் கீழ் சில அறைகளில் ஹமாஸின் ஆயுதங்கள், உளவு கருவிகள் உள்ளிட்ட இராணுவ உபகரணங்கள் இருப்பதாக வீடியோ மற்றும் புகைப்படங்களை இஸ்ரேல் வெளியிட்டு வருகிறது. இதனை திட்டவட்டமாக மறுத்துள்ள காசா சுகாதார நிர்வாகம், இஸ்ரேலே ஆயுதங்களை வைத்து அதனை வீடியோ எடுத்து பரப்புவதாக விளக்கம் அளித்தனர். இது சிறு பிள்ளைத்தனமான குற்றச்சாட்டு மற்றும் ஆதாரம் என ஹமாஸும் இதனை நிராகரித்தது. எனினும் உலகமே கவனித்து வரும் விஷயம் ஷிஃபா மருத்துவமனைக்கு கீழ் இஸ்ரேல் சொன்னது போல சுரங்கம் இருப்பதை கண்டுபிடித்து விட்டதா என்பதுதான். தற்போது மருத்துவமனையை கைப்பற்றி இரண்டு நாட்கள் ஆகியிருக்கும் நிலையில் இதுவரை அப்படி எந்த ஒரு சுரங்கத்தையோ தலைமைச் செயலகத்தையோ இஸ்ரேல் இதுவரை கண்டுபிடிக்கவில்லை. இது குறித்து செய்தி வெளியிட்டுள்ள அமெரிக்காவின் சிஎன்என் தொலைக்காட்சி தங்களது விசாரணையில் ஷிஃபா மருத்துவமனைக்கு கீழ் சுரங்கம் இருப்பதாகவோ அல்லது அதற்கான அறிகுறிகள் மற்றும் ஆதாரங்களையோ இதுவரை இஸ்ரேல் வெளியிடவில்லை என்று தெரிவித்துள்ளது.